எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல பிப்ரவரி 19, 2026 அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளையும், இன்னைக்கு நாம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ஸ்டாக் ரிலேட்டட் அப்டேட் என்ன அப்படிங்கறதையும் தான் டீடைலா நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல ஒரு பயங்கரமான செல் ஆஃப் வந்து இருந்தது. நிப்டி சுமார் 365 பாயிண்ட்ஸும் பேங்க் நிப்டி 800 பாயிண்ட்டுக்கும் மேலான இறக்கத்தை வந்து டெலிவரி பண்ணிருக்கு. இந்த ரெண்டு இண்டெக்ஸ் மட்டும் இல்லாம வைடாவே இன்னைக்கு பிராடர் மார்க்கெட்லயும் செல் ஆஃப் அப்படிங்கிறது நடந்திருக்கு. மார்க்கெட்டோட ஓப்பனிங்ல ஐடி செக்டார் மட்டும் கொஞ்சம் பாசிட்டிவா வந்து ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. ஆனா எண்ட் ஆஃப் the டேல அங்கேயுமே வந்து செல் ஆஃப் பிரஷர் அப்படிங்கிறது வந்திருக்கு. எஃப்எம்சிஜி 1.76%-ம் பேங்க் வந்து 1.32% வந்து ஃபால் ஆயிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு Nifty50ல ஒரு செல் ஆஃப் வரதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான அந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் அப்படிங்கிறது வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஈரான் வந்து நியூக்ளியர் வெப்பனை ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி யூஎஸ் வந்து சந்தேகப்படுது. போன வருஷம் ஜூன் 2025ல ஈரானோட ஒரு 3 நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மேல வந்து அமெரிக்கா தாக்குதல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு நாடுகளுக்கு இடையில ஒரு நியூக்ளியர் டீல் சார்ந்து டிஸ்கஷன்ஸ் அப்படிங்கிறது போயிட்டு இருந்தது. ஆனா இப்போ அந்த நியூக்ளியர் டீலை வந்து ஈரான் டிலே பண்றாங்க அப்படின்னும், அதன் காரணமா ஈரான் மேல அமெரிக்கா வந்து மிலிட்டரி ஆக்ஷன் நடத்த போறாங்க அப்படின்னும் யூஎஸ்ல இருந்து வர ரிப்போர்ட்ஸ் வந்து சொல்லுது. அது மட்டும் இல்லாம ஈரானுக்கு அந்த கடல் எல்லையை சார்ந்து அமெரிக்காவோட அந்த ஆபிரகாம் லிங்கன் அப்படின்னு பேர் வச்சிருக்கிற அந்த போர் கப்பல் வந்து போயிருக்கு. ஸோ இதனால அந்த அட்டாக் வந்து எப்பனாலும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டென்ஷன் வந்து கிரியேட் ஆயிருக்கு. இது நடந்துட்டு இருக்க இதே சமயத்துல ஈரானும் ரஷ்யாவும் வந்து நேவல் ட்ரில்ஸை வந்து நாங்க பண்ணிட்டு இருக்கோம் கடல் வழியா அப்படின்னு அவங்களும் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரெண்டு கண்ட்ரீஸ்க்கும் இடையிலான இந்த போர் பதற்றத்தை வந்து நல்லாவே வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதனால இன்னொரு இம்பாக்ட் என்ன அப்படின்னா, இந்த straitofhormuz வழியா நடக்கிற அந்த எண்ணெய் வர்த்தகம் வந்து பாதிக்கப்படலாம். சோ அது பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா உலகளாவிய லெவல்ல எண்ணெய் தட்டுப்பாடு அப்படிங்கிறது நடக்கும். அப்ப இது எண்ணெயோட ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து மார்க்கெட் நினைக்குது. இந்த டென்ஷன்ஸ் வந்து பில்ட் ஆக பில்ட் ஆக ஆயில் பிரைஸ் அப்படிங்கிறது இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. ஸோ அதோட ரியாக்ஷன் வந்து இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல இருந்தது. ஆயில் ரிலேட்டட் ஷேர்ஸ் ஆன ONGC, oil India இந்த ஷேர்லாம் 7% கிட்ட அப்பா இருந்தாங்க. அதே மாதிரி BPCL, HPCL இவங்கெல்லாம் வந்து ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனி. ஸோ அவங்க எல்லாருமே வந்து ஒரு 4% கிட்ட ஃபால் ஆயிருந்தாங்க. ஸோ இந்த டென்ஷனாலதான் இன்னைக்கு அக்ராஸ் போர்டு வந்து Nifty50 வந்து கரெக்ட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல கோல்டு வந்து இந்த போர் பதற்ற சூழல்னால திரும்ப அப்பா இருக்கு. $5000 per ounce அப்படிங்கிற ரேஞ்சுக்கு திரும்ப வந்து மேல போயிடுச்சு. ஸோ அங்கிருந்து கீழே இறங்கி $4800 அவுன்ஸ் அப்படிங்கிற லெவல்ல இருந்தது. இப்ப திரும்ப $5000 per ounce அப்படிங்கிற மாதிரி வந்து கோல்டுமே ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு மார்க்கெட்லயுமே கோல்டு அண்ட் சில்வர் ETF ரெண்டுமே 4% வரைக்கும் ஜம்ப் ஆயிருந்தது. ஓரளவுக்கு இன்னைக்கு போர்ட்போலியோட பர்ஃபார்மன்ஸை காப்பாத்துறது அப்படிங்கிறது கோல்டு ETF ஓட ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான். அடுத்த ஷேர் ரிலேட்டட் அப்டேட் என்ன அப்படிங்கிறத ஒன்னு ஒன்னா பார்க்கலாம். Zydus Lifesciences இந்த ஷேரை பத்தின அப்டேட்ஸ் வந்து கடந்த ஒரு 10 நாளா தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. இப்போ என்ன பாசிட்டிவ் அப்டேட் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அமெரிக்கால இருக்கிற FDA கிட்ட இன்னொரு அப்ரூவல் வந்து அவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த டேப்லெட்டோட பேர் வந்து bosentan. அதோட 32 mg ப்ராடக்ட்டை வந்து சேல் பண்றதுக்கான அப்ரூவலை US FDA இருந்து வாங்கியிருக்காங்க. இது வந்து 3 வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைகளுக்கான நுரையீரல் பிரச்சனையை தீர்க்கறதுக்காக யூஸ் பண்ற ஒரு டேப்லெட். அமெரிக்கால இதோட இயர்லி சேல்ஸ் மட்டுமே 77 கோடி வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து எதிர்பார்க்கப்படுது. அடுத்து இந்தியால Zydus Lifesciences என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கண்ணோட விழித்திரை சிகிச்சையில முதல் முறையா இந்தியாலேயே தயாரிக்கப்பட்ட ஆயின்யிரா அப்படிங்கிற ஒரு பயோசிமிலரை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்காக ரீஜெனரான் அப்புறம் பேயர் இவங்க கூட வந்து அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணி இந்தியால இந்த பயோசிமிலரை வந்து இவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது சர்க்கரை நோயால பாதிக்கப்பட்டிருக்கிற கண் பார்வையில பாதிப்பு இருக்கிற நோயாளிகளுக்கு வந்து இந்த பயோசிமிலர் லான்ச் பண்ணது மூலமா கம்மி விலையில வந்து ட்ரீட்மெண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கம்பெனி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே இன்னைக்கு மார்க்கெட்ல Zydus Life Sciencesக்கு ஒரு பாசிட்டிவ் அப்டேட்டா இருக்கு. ஓவரால் மார்க்கெட் செல் ஆஃப்ல Zydus Lifesciences வந்து இன்னைக்கு நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்திருந்தது. பட் மற்ற கம்பெனிஸோட கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு கொஞ்சம் பிளாட் டு நெகட்டிவ் அப்படிங்கிற மாதிரி தான் க்ளோஸ் பண்ணிருக்காங்க. நான் பர்சனலா இன்னைக்கு இந்த Zydus Lifesciences ஷேரை மட்டும் தான் வந்து கன்சிடர் பண்ணியிருந்தேன். அடுத்து டாக்டர் ரெட்டி வந்து ஒரு அப்டேட் கொடுத்திருக்காங்க. அவங்க முதன்முறையா ஹார்மோன் மாற்று சிகிச்சை துறையில வந்து என்டராக போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு இங்கிலாந்துல சார்ந்த மெர்குரி பார்மா அப்படிங்கிற அந்த குரூப் ஆஃப் நிறுவனத்துக்கிட்ட இருந்து 2 ட்ரக்ஸை வந்து $32 மில்லியன் கொடுத்து வந்து இந்தியால சேல் பண்றதுக்கான உரிமையை வந்து பெற்றிருக்காங்க. ஸோ இதன் மூலமா இந்த ஹார்மோன் மாற்று சிகிச்சையில முதல் முறையா டாக்டர் ரெட்டி வந்து என்டர் ஆகுறாங்க. இன்னைக்கு டாக்டர் ரெட்டி வந்து கிட்டத்தட்ட பிளாட்டா வந்து ட்ரேட் ஆகி க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ இதுவுமே வேல்யூவேஷனா வந்து கொஞ்சம் ஃபேவரபிளா இருக்கிறதுனால ஓரளவுக்கு வந்து ஒரு கன்சிடரேஷன் ரேஞ்சில் வந்து எனக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். அடுத்து இந்த ஏஐ இனோவேஷன் இது வந்து நடந்துட்டு இருக்கு இந்தியால. சோ அதுல அடுத்தடுத்து எல்லா கம்பெனிஸுமே ஏஐல நாங்க என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த சப்மிட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ Reliance வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு $110 பில்லியன் நாங்க இன்வெஸ்ட் பண்ணி ஏஐ datacentres வந்து பில்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணிருக்காங்க. பட் இந்த குரூப் ஆஃப் ஷேர்ஸே வந்து நான் வந்து ஃபாலோ பண்றது கிடையாது. அடுத்து டெக்ஸ்மேக்கோ ரயில் வந்து அவங்களோட Q3 updates வந்து கொடுத்திருக்காங்க. அவங்களோட சேல்ஸ் அப்படிங்கிறது இயர் ஆன் இயர் 4.2% ஃபால் ஆயிருக்கு. அதே மாதிரி ப்ராஃபிட்டுமே 17.8% கிட்ட ஃபால் ஆயிருக்கு. இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் கடந்த ஒரு வாரத்துல டெக்ஸ்மேக்கோ ரயில் வந்து 5% கிட்ட டவுன் ஆயிருக்கு. ஸோ இந்த ரயில்வே ஸ்டாக்ஸ் எல்லாமே 2024 டைம்ல வந்து பயங்கர பரபரப்பா வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஒரே மாதிரி அப்வர்ட் டைரக்ஷன்ல மூவ் ஆயிட்டே இருந்தது. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல 240 ரூபாய் கிட்ட வந்து இந்த டெக்ஸ்மேக்கோ ரயில் வந்து மூவ் ஆச்சு. ஸோ இப்போ இந்த ஷேர்ல அதுக்கப்புறம் ஒரு கரெக்ஷன் அப்படிங்கிறது கடந்த ஒரு 1.5 வருஷமா 2 வருஷமா நடந்திருக்கு. இப்போ 112 ரூபாயில இருக்கு. இந்த ரயில்வே ஸ்டாக்ஸ்ல இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் வந்து இந்த ரயில்வே பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ்ல மட்டுமே 80,000 கோடி அளவிலான ஸ்டாக்கை வந்து சேல் பண்ண போறாங்க ஓபன் மார்க்கெட்ல பினான்சியல் இயர் 30 வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஆஃபர் ஃபார் சேல் மாதிரி தான் வரும். ஸோ ஆஃபர் ஃபார் சேல்ல ஷேரோட பிரைஸை விட அந்த அவங்களோட ஆஃபர் ஃபார் சேல் பிரைஸ் அப்படிங்கிறது கம்மியா இருக்கும்போது திரும்ப ஷேர் மேல பிரஷர் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. சப்ளை வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது ஒட்டுமொத்தமாவே இந்த ரயில்வே ஸ்டாக்ஸோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்க மாதிரி தான் வந்து நான் வந்து நினைக்கிறேன். அடுத்து Hindustan Unilever வந்து பிரீமியம் ப்ராடக்ட்ஸ்ல ஃபோக்கஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி நேற்று வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுக்கு 2000 கோடி கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து கம்பெனி அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 2000 கோடியை வச்சு இந்த பிரீமியம் ப்ராடக்ட்ஸ்ல மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டியை வந்து நாங்க இன்க்ரீஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி Hindustan Unilever வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. பட் இந்த ஷேரோட வேல்யூவேஷன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. இப்போதைக்கு இது வந்து கன்சிடரேஷன் ரேஞ்சில் இருக்கிறதா வந்து நான் வந்து பார்க்கல. அடுத்து TCS கடந்த ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி AI datacentre வந்து நாங்க பில்ட் பண்ண போறோம் 100 மெகாவாட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ அதுக்காக ஓப்பன் ஏஐ கூட ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து சைன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது TCSக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸா இருக்கு. ஸோ லாங் டேர்ம்ல இந்த AI இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அவங்க எப்படி பில்ட் பண்றாங்க, என்ன மாதிரியான கிளைண்ட்ஸை வந்து பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இவங்களோட ரெவன்யூ மாடல் எப்படி சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். அடுத்து இன்னைக்கு டாடா குரூப்போட அந்த EGM meeting வந்து இருக்கு. ஸோ இதுல சந்திரசேகரன் வந்து மூணாவது டைமா வந்து சேர்மனா வந்து பதவியேற்றுப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம TCS AIல என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத அந்த ரோட் மேப்பை வந்து இந்த மீட்டிங்ல டாடா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி மார்க்கெட் வந்து எதிர்பார்க்குது. அடுத்து Swiggyல ஒரு அப்டேட் இருக்கு. Swiggy வந்து ஒரு 10 to 15 மினிட்ஸ்ல ஃபுட் டெலிவரிக்காக ஸ்நாக் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்பை வந்து ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த குறிப்பிட்ட ஆப்ல இருக்கிற ஆர்டர்ஸை வந்து ப்ராஃபிட்டபிளா வந்து மாத்த முடியல அப்படிங்கிறதுனால அந்த ஸ்நாக் அப்படிங்கிற ஆப்பை வந்து ஷட் டவுன் பண்ண போறோம் அப்படின்னு இன்டர்னலா வந்து டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ Swiggyயுமே ஒரு லாஸ் மேக்கிங் கம்பெனி தான். அவங்க IPO போட்டதுக்கு அப்புறம் அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு 20% கிட்ட கரெக்ட் ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு ஓலால என்ன நடக்குதோ அதுதான் வந்து Swiggyலையும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா ப்ராஃபிட் பண்ண முடியல, காம்படிஷன் அப்படிங்கிறது ஹெவியா இருக்கு. பெரிய பெரிய பிளிப்கார்ட், அமேசான் முதற்கொண்டு எல்லாருமே இந்த டெலிவரி பிசினஸ் குள்ள வந்துட்டாங்க அப்படிங்கிறதுனால Swiggyயால அந்த ப்ராஃபிட் மாடல் என்ன அப்படிங்கிறதே வந்து கண்டுபிடிக்க முடியல. ஸோ இப்போதைக்கு இந்த ஷேர்ல எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதா வந்து நான் பார்க்கல. அடுத்து இந்த 2025 ஃபுல்லாவே ஆட்டோ மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ்க்கு ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ திரும்ப இந்த கம்பெனிஸ் எல்லாமே சேர்ந்து 1 லட்சம் கோடிக்கு கெப்பாசிட்டி எக்ஸ்பெண்டிச்சர் வந்து நாங்க பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவி ப்ரொடக்ஷனை வந்து நாங்க என்ஹான்ஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபினான்சியல் 25ல எக்ஸ்போர்ட்ஸ் மட்டுமே 15% கிட்ட ரைஸ் ஆயிருந்தது. ஸோ ஓவராலா லோக்கல்லி மார்க்கெட் வந்து நல்லா இருக்கு, எக்ஸ்போர்ட்ஸும் வந்து ரைஸ் ஆயிருக்கு. அப்படிங்கிறதுனால கெப்பாசிட்டி எக்ஸ்பென்ஷன் அப்படிங்கிறத எல்லா கம்பெனிஸுமே பண்ண போறாங்க. Tata Motors, Maruti Suzuki, Mahindra and Mahindra, Toyota இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த 1 லட்சம் கோடி கிட்ட வந்து ஒரு கேபெக்ஸ் பிளான் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து எஃப்எம்சிஜி செக்டர்ல ஒரு அப்டேட் இருக்கு. கடந்த ஒரு 2-3 வருஷமா அர்பனோட அந்த எஃப்எம்சிஜி குரோத் அப்படிங்கிறது ரொம்ப மியூட்டடா இருந்தது. கம்பேரிட்டிவ்லி ரூரல்ல வந்து கொஞ்சம் நல்லாவே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த சுச்சுவேஷன் 2025ல கொஞ்சம் மாறி இருக்கு. 2025ல எஃப்எம்சிஜி செக்டரோட அர்பன் டிமாண்ட் அப்படிங்கிறது 4.6% வந்து க்ரோ ஆயிருக்கு. அதே சமயத்துல ரூரல் டிமாண்ட் வந்து வெறும் 3% கிட்ட தான் க்ரோ ஆயிருக்கு. ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ரக்சரலா வந்து ஒரு சேஞ்ச் நடந்திருக்கு. ஜிஎஸ்டி ரேட் கட்டுக்கு அப்புறம் அர்பன்லயுமே வந்து டிமாண்ட் வந்து கொஞ்சம் ப்ரொப்பல் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மொமெண்டம் கண்டினியூ ஆகும்போது 2026ல ஓவராலாவே அர்பன் அண்ட் ரூரல் இது ரெண்டுலயுமே 5%க்கு மேல வால்யூம் குரோத் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல புதுசா ஆட் ஆகுறது அப்படிங்கிறது இந்த ஜனவரி 2026ல அதிகமாயிருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா கோல்டு, சில்வர் ETF, அதோட ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் இது எல்லாத்துலயுமே இன்வெஸ்ட் பண்ற இன்வெஸ்டர்ஸோட கவுண்ட் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஸோ இந்த ஜனவரி 2026ல மட்டுமே 1.2 மில்லியன் புது இன்வெஸ்டர்ஸ் வந்து உள்ள வந்திருக்காங்க. ஸோ ஓவராலா இந்த மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியை வந்து 60 மில்லியன் யூசர்ஸை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணிருக்காங்க. அடுத்து 2025ல ஐபிஓ மார்க்கெட் அப்படிங்கிறது ரொம்ப வந்து பரபரப்பா போயிட்டு இருந்த ஒரு விஷயம். ஆனா இப்போ கடந்த ஒரு 4-5 மாசமா அங்க வந்து கொஞ்சம் ஒரு கூல் ஆஃப் நடந்திருக்கு. அதுக்கான காரணமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பினான்சியல் 26ல 65% ஐபிஓஸ் வந்து மட்டும்தான் வந்து லிஸ்ட் ஆகும்போது பாசிட்டிவா வந்து லிஸ்ட் ஆயிருக்கு. ஸோ இது கடந்த 7 வருஷத்துல ரொம்ப கம்மியான ஒரு அளவு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதனாலதான் ஐபிஓ மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அடுத்து இந்தியாவோட இந்த மியூச்சுவல் ஃபண்ட் கிளப்ல 1 ட்ரில்லியன் அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற அந்த கோலை ரீச் பண்ண ஃபர்ஸ்ட் கம்பெனியா இருந்தது வந்து பராக் பாரி. அவங்களோட பிளெக்ஸி கேப் ஃபண்ட் தான் வந்து இந்த சாதனையை பண்ணியிருந்தாங்க. இப்போ அதை தொடர்ந்து இன்னும் 2 ஃபண்ட் வந்து இந்த 1 ட்ரில்லியன் அப்படிங்கிற அந்த அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் வந்து கடந்திருக்காங்க. ஒன்னு HDFC balanced advantage fund, ரெண்டாவது HDFC flexi cap fund. So இந்த 3 கம்பெனி தான் இந்த சாதனை வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் செக்மெண்ட்ல இருந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து அமெரிக்கால ஒரு சின்ன நியூஸ் இருக்கு. என்ன அப்படின்னா பஃபட்டோட அந்த பெர்க்ஷயர் ஹாத்வே அவங்களோட ஹோல்டிங்ஸை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல இந்த குவார்டர்ல வந்து நியூயார்க் டைம்ஸ்ல புதுசா வந்து ஸ்டேக் வந்து அவங்க பை பண்ணியிருக்காங்க. அதே சமயத்துல ஆப்பிள்லையும் அமேசான்லயும் அவங்களோட பொசிஷனை வந்து கட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆப்பிள்ல அவங்களோட பொசிஷனை அவங்க தொடர்ந்து வந்து கட் பண்ணிட்டே இருக்காங்க. அதே மாதிரி அமேசான்ல 50%க்கும் மேல இந்த ஒரே குவார்டர்ல வந்து அவங்க பொசிஷனை வந்து கட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். மார்க்கெட் வந்து ரொம்ப வீக்கா தான் இருக்கு. பிராடராகவே வந்து எல்லா செக்டார்லயுமே ப்ரெஷர் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா அக்குமுலேட் பண்றது, எங்கெல்லாம் வேல்யூ இருக்கோ அதுல வந்து அக்குமுலேட் பண்றது அப்படிங்கிறது தான் ரொம்ப நாளைக்கு நம்மளால வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை தொடர்றதுக்கான ஒரு நல்ல வழிமுறையா இருக்கும். ஸோ இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ண எல்லா விஷயங்களுமே ஒரு இன்ஃபர்மேட்டிவ் பர்பஸ்க்கு தான். நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி பர்சனலா ரிசர்ச் பண்ணிட்டு ஒரு செபி ரிசர்ச் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.